ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க எனக்கு கமெண்டில் கேட்டிருந்தாங்க, சிங்கிள் ரூம் வந்து பாம்பேயில் என்ன ரேட்டு? சிங்கிள் ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 செவர் கவர் பண்ணி இருக்க வீடே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 4000 ரூபா ஒரு 5 கிட்ட வாங்குவானுங்க. அதே ஒரு சால் டைப்பில் இப்போ எங்கள் வீடு பார்த்துருக்கீங்களா? எங்கள் வீடு வந்து மாடி ஃப்ளோரில் தான். அதில் வந்து நாங்கள் 2 ரூமாக எடுத்திருக்கோம். மீன்ஸ் இங்கோடி ஒரு ரூம் வரும், அங்கோடி ஒரு ரூம் வரும், அப்படி தனித்தனியாக இருக்குது. அதே அது ஒத்த ரூமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுக்கு மாத்திரம், அதாவது ஒவ்வொரு சொசைட்டியை பொறுத்து இருக்குது. இப்போ சொசைட்டி, அப்புறம் ஏதாவது இந்த என்ன சொல்கிறது, நார்மல் ரோடு பக்கம் இருக்கிறது, மெயின் ரோடு அந்த மாதிரி, அப்புறம் அப்பார்ட்மெண்ட் டைப், அந்த மாதிரி ஒவ்வொரு இது பொறுத்து ஒவ்வொரு இடங்களை பொறுத்து வந்து ரேட்டு காஸ்ட் வந்து கூடும். இப்போ எங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னா மினிமம் இப்போவே ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து 6,500 கிட்ட போயிட்டுருக்கு. ஒரு சின்ன ஒரு ரூமு, கிச்சனு, அப்புறமா பாத்ரூம் இது மாத்திரம் இருக்கிறது. இந்த மாதிரி இருக்க டைப்புக்கு வந்து 6.5 வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தண்ணிக்கு தனியாக, லைட் பில் தனியாக, அப்புறம் அந்த என்ன சொல்கிறது, இந்த பில்டிங்கில் ஏதாவது நம்ம எதுவும் க்ளீனிங் ஒர்க் அந்த மாதிரி எதுவும் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு 500 1000 பிடுங்கிடுவாங்க. அப்புறமா வேறு அப்பார்ட்மெண்ட் டைப்பில் போனீங்கன்னா அங்கே வந்து கண்டிப்பாக ஒரு single bedroom kitchen hall, bedroom kitchen ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 9 கிட்ட வந்துடும். 9 ப்ளஸ் அப்புறம் லைட் பில் தனியாக, தண்ணி பில் தனியாக, அப்புறம் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு என்ன சொல்கிறது, சொசைட்டி மீன்ஸ் காம்பவுண்டுக்குள்ளே மொத்தமாக இருப்பாங்களா, ஒரு பில்டிங்கில் இருந்து மொத்தமாக இருக்க மற்ற அதர்வைஸ் மற்ற க்ளீனிங் ஒர்க்குக்கு எல்லாம் சேர்த்து அது ஒரு 1000 ருபி 1500 கிட்ட வாங்குறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு பெட்ரூம் கிச்சனுக்கு மட்டுமே டோட்டல் பில் பார்த்தீங்கன்னா 12 கிட்ட வந்துடும். அதே டபுள் பெட்ரூமாக இருந்துச்சுன்னா டபுள் பெட்ரூமுக்கு இங்கே 12 தான் ஸ்டார்டிங்கே ப்ரைஸ். அப்போது அதோட தண்ணி பில் தனியாக, இந்த என்ன சொல்கிறது, லைட் ஒர்க் அந்த இது இது என்னன்னு எல்லாம் சேர்த்து அது ஒரு 15 வந்துடும். ஆக மொத்தத்தில் வீடுகள்னாலே பாம்பேயில் வந்து பார்த்தீங்கன்னா யார் சொந்த வீடு வச்சு வாடகை விட்டு உட்காந்துருக்காங்களோ அவன் தான் இங்கே கோடீஸ்வரன். ஏன்னா அந்த மாதிரி இருக்கவங்க தான் இங்கே வந்து கோடீஸ்வரனாக ஆகி என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ரூமை கட்டி உடனே ரெண்ட்டுக்கு விட்டு அதில் நல்ல லாபம் சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் பாம்பே லைஃப் இருக்கும். அதே ஒரு சின்ன ரூமில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷவர் 4 ஷவர் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஒரு கார்னரில் வச்சுருவாங்க, ஒரு மோரி மாதிரி குட்டிஸாக இருக்கும். பாத்ரூம் வந்து சில இது வெளியில் இருக்கும், அப்படி இல்லைன்னா காமனாக இருக்கிற மாதிரியும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சே சில இடத்துல 4 கிட்ட வாங்குறாங்க. நல்ல பழக்கம் இருக்கிறவங்க கொஞ்சம் சரி ஓகே பரவாயில்ல சின்ன ரூம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு 3.5 3 கொடுக்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதுதான் சின்ன மினிமம் ரேஞ்ச் ரேட். அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டங்க. கண்டிப்பாக ஒரு ஒத்த ரூமுக்குள்ள அவ்வளோத்தையும் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணுற வாழ்க்கைலாம் வந்து பாம்பே மக்களால் மட்டும்தான் முடியும். நம்ம தமிழ்காரங்களால் கண்டிப்பாக முடியவே செய்யாது. ஏன்னா நான் அந்த அனுபவத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். எங்கள் வீடு வந்த புதுசில் அப்படி தான் இருக்கும். ஒரே ரூம் தான், ஒரே ரூமுக்குள்ளே ஒரு கார்னரில் கிச்சன் வந்து ஒரு திண்டு மாதிரி தான் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு மோரி மாதிரி என்ன சொல்கிறது, ரெஸ்ட் ரூம் எதுவும் போகணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். வெளியிலோடி ஒரு குட்டி பாத்ரூம் இருக்கும். அது மெயினாக வந்து பாம்பேயில் பாத்ரூம் இருக்குதான்னு கேட்டு கல்யாணம் பண்ணவா நானாக தான் இருப்பேன். ஏன்னா இந்த பாம்பேயில் வந்து தாராவி சைட்லாம் நீங்கள் போனீங்கன்னா ரூமுக்குள்ளே பாத்ரூம் கிடையவே கிடையாது. வெளியில் லைனில் நின்று தான் போகணும். அந்த ஒரு கொடுமைக்காகவே எங்கள் இடத்துல நான் பாத்ரூம் இருக்கான்னு மெயினாக கேட்டு கல்யாணம் பண்ணவா. ஸோ மற்றபடி இன்னொன்று என்ன, சொந்த வீடு அப்படின்னு சொன்னதுனால ஓகே அதெல்லாம் எல்லாம் இருக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கல்யாணம் பண்ணி வரும்போது எங்கள் வீடு ரொம்ப குட்டி வீடு தான். அந்த குட்டி வீட்டுக்குள்ளே தான் நாங்கள் இருந்தோம். அதுக்கப்புறமா தான் இப்போ வந்து எடுத்து கட்டி பெரிய சால் டைப்பில் பெருசாக கட்டியிருக்கோம். இதாங்க பாம்பே வாழ்க்கை, இப்படி தான் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து வர வர வந்து வாழணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப கஷ்டம்.